ஒரு கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்கலாம். நம்முடைய வேதத்திலே அநேக பரிசுத்தவான்கள் இதை நாம் மாதிரியாக எடுத்துக்கொள்ளலாம். பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி. அதில் மிகவும் சிறப்பான ஒரு சிறந்த ஒரு ஊழியக்காரர் என்றால் நம்ம அனைவருக்கும் தெரிந்திருக்கிற அப்போஸ்தலனாகிய பவுல் தான். அவருடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்திலே இப்படியாக சொல்லுகிறார், ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் ஆ
அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக.
அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை கிபி கிமு போல அவர் தன்னுடைய வாழ்க்கையை பிரித்து இந்த வசனத்தை சொல்லுகிறார் என்றால் அது மிகையாகுது. என்ன? கிறிஸ்துவுக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம். ஏனென்றால் இவர் கிறிஸ்தவர்களை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு முன்பதாக கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துவதிலே, கொலை செய்வதிலே, யாக்கோபையும் கூட கொலை செய்வதற்கு சம்மதிக்கிற அளவிற்கு அந்த அளவுக்கு மிகவும் மிகவும் எதிர் எதிராளியாக, ஒரு விரோதியாக, கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் விரோதியாக இருந்தவர் கிறிஸ்துவுக்கு முன். ஆனால் இப்படிப்பட்ட அவரை தான் ஆண்டவர் சந்திக்க திட்டம் கொண்டிருக்கிறார். பாருங்கள், எந்த அளவுக்கு அவர் எதிர்ப்பா இருந்தாரோ அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி தன்னுடைய ஊழியத்திற்கு அவர் பயன்படுத்துகிறார். கடவுளின் அழைப்பு, பவுலின் வாழ்க்கை கடவுளின் அழைப்பின் சக்தியை வெளிப்படுத்துகிறது. கடவுளுடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை எப்படிப்பட்டது? அது முடியாதவைகளை முடிய வைக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, ஊழியத்திலும் சரி, அநேக காரியங்கள் முடியாமல் இருக்கலாம் சில சூழ்நிலைகள். ஆனால் ஆண்டவர் இந்த மதிய வேளையிலே நமக்கு ஞாபகப்படுத்துவது என்பது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து பவுல் மாறுவாரா அல்லது சவுல் மாறுவாரா, அது முடியாத ஒரு காரியமா இருந்ததை ஆண்டவர் முடிய வைத்தார். அவரை கொண்டு திருச்சபைகளை நிலைநாட்டினார். ஆகவே முடியாதவைகளை முடிய வைக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, மனம் திரும்புதல், பவுலின் மனம் திரும்புதல் நமக்கு மனம் திரும்புதலின் ஒரு முக்கியத்துவத்தை காண்பிக்கிறது. அநேகர் இன்றைக்கு திருச்சபைகளிலே, எங்களுடைய எஃப்எம்பிவிலே நான் பார்க்கிறேன், சுகம் கிடைக்க வருவார்கள், பிசாசோட வருவார்கள், அதன் பிறகு சுகமாகிவிட்டால் அதன் பிறகு வரமாட்டார்கள். நிறைய அப்படிதான் இருக்கிறாங்க. ஏதாவது சுகம் கிடைக்குமா அந்த காரியத்துக்கு தான் வருவாங்க. ஆனால் பவுலுடைய மனம் திரும்புதல் பாருங்க, ஆண்டவர் சந்தித்த அந்த சந்திப்பிற்கு பிறகு he never turn back, திரும்பி பார்க்கவே இல்லை. அவர் முன்னாகவே போய் கொண்டிருக்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர் திறந்து போன மாதிரி தெரியல.
ஆனால் கிறிஸ்துவுக்கு முன் அவர் எப்படி இருந்தார், கிறிஸ்துவுக்கு பின் மனம் திரும்பிய பிறகு அவர் கடைசி ஓட்டம் ஓடும் வரை ஓடி முடித்தேன் என்று அவரும் சொல்லுகிறார். ஆக இரண்டாவது குறிப்பு, மனம் திரும்புதலின் முக்கியத்துவத்தை அவர் மூலம் நாம் கற்றுக்கொள்கிறோம். மூன்றாவதாக ஆண்டவருடைய கிருபை, பவுலின் வாழ்க்கையிலே கடவுளுடைய கிருபை எப்படிப்பட்டது என்பதை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் அவர் மூலமாக. என் கிருபை, ஆமா, அவருக்கு பைல்ஸ் வியாதி இருந்ததாக வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள். அப்ப அவரு சொல்றாரு, நான் மூன்று முறை என்னை குட்டுகிற, என்னை என்னை உபத்திரப்படுத்துகிற ஒரு சாத்தானா இருக்குது, அதற்காக நான் மூன்று முறை உபவாசித்து ஜெபித்தேன். அதற்கு ஆண்டவர் சொன்னாராம், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமா. நாம் பலவீனமா இருக்கும்போது ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம் என்றால், நாம் பலவீனமா இருக்கும்போது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறோம் என்றால், ஒரு தேவையோடு அல்லது ஒரு சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளோடு நாம் ஊழியத்தை தொடர்ந்து செய்வோம் என்றால், அங்கே ஆண்டவர் சொல்கிறார், என் பலனை உனக்கு தருகிறேன். அல்லேலூயா. அருமையான ஐயா அவர்கள், ஸ்டீபன் ஐயா அவர்கள் அந்த விழுந்து காலில் அடிபட்டு போட்டோவோட போட்டிருந்தாங்க. இன்றைக்கும் பாருங்க, அதே தீவிரத்தோடு அதே பலத்தோடு எந்த விதத்திலும் முறுமுறுக்காமல் ஆண்டவர் அந்த ஊழியத்தை செய்வதற்கு கிருபை. பலவீனத்தில் பலன் பூரணமாய் விளங்கும். அது பவுலுடைய வாழ்க்கையில அது நடந்திருக்கிறது. பல முறை அவர் பாடுகள் பட்டாலும் கடைசியிலே அவர் அந்த வியாதிக்காக ஜெபிக்கும் போது, இல்லப்பா உனக்கு இந்த பலவீனம் இருக்கட்டும், ஆனா என் பலத்தை நான் தாரேன், நீ பலவீனம் தான், அந்த பல உன் பலத்தோடு நீ போ, என் என் பலத்தை தருகிறேன் என்று அவர் பலன் கொடுத்தார். நான்காவதாக சுவிசேஷத்தை பரப்புவதிலே பவுலின் வாழ்க்கை மிக முக்கியத்துவத்தை நமக்கு கற்பிக்கிறது. அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோம், எந்த வசதி வாய்ப்பு இல்லாத சூழ்நிலைகளிலே அவர் கால்நடையாக சென்று பல உபத்திரவத்தின் வழியாக சென்று அவர் தன் வாழ்க்கையை ஊழியத்தை கடைசி வரை நிறைவேற்றிருக்கிறார். அதை நாம் கற்றுக்கொள்ளலாம். ஐந்தாவதாக துன்பத்தை சகித்தல். துன்பத்தை சகிக்கிறது அப்போஸ்தலனாகிய பவுல் மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்ததே கிடையாது. அவர் எத்தனையோ விதத்துல சொல்றாரு, எவ்வளவு என்னெல்லாம் பட்டாரம் பாருங்க. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல பார்க்கிறோம், விசுவாசத்தினாலே அவர்கள் என்னென்ன உபத்திரவங்களை சகித்தார்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இப்போ முப்பத்தி மூன்றாம் வசனம், விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை ஆஹ் அக்னியின் ஆஹ் பட்டய கருக்குக்கு பலவீனத்தில் யுத்தத்தில் போட்டு
வாயிலை அடைத்தார்கள். அறிந்தார்கள், தப்பினார்கள், பலன் கொண்டார்கள், வல்லவரானார்கள், கொடியோருடைய சேனையை முறியடித்தார்கள்.
ஸ்திரீகள்
தாகம் தங்களுடைய சொல்லை உயிரோடு இருக்க பெற்றார்கள்.
ஆ
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலையை பெற சம்மதியாமல் பாதிக்கப்பட்டார்கள்.
ஆ வாதிக்கப்படும். வேறு சிலர்
நிந்தையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள்.
ஆ ஆ
கல்லெறியுண்டார்கள், வாளால் நறுக்குண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினால் வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோல்களையும் வெள்ளாட்டு தோல்களையும் போட்டுக் கொண்டு திரிந்து குறைகளையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சியை பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் தமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கின்றார்.
பதினோராம் அதிகாரத்தை முழுமையாக நாம் பார்ப்போம் என்றால் விசுவாசத்தினாலே அவர்கள் பெற்ற வெற்றியையும் முன்னொன்று விசுவாசத்தினாலே அவர்கள் பட்ட பாடுகளையும் அங்கே குறிக்கிறார்.
Eight one two.
அந்த பட்டியலை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஆரம்பம் முதல் கடைசி வரை அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நாளிலே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம் ஐந்தாவது என்ன? துன்பத்தின் நடுவிலே நம்முடைய விசுவாசத்தை உறுதியாய் பற்றிக் கொள்வதிலே அவர் நமக்கு முன்மாதிரியா இருக்கிறார். பன்னெண்டாம் வசனத்துல பாருங்க, இதையெல்லாம் சொல்லிவிட்டு ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க.
பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம்.
ஆ ஆமென். விசுவாசத்தின் இரண்டு பகுதி. ஒரு காயின் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல ரெண்டு பகுதி இருக்கு. அதே மாதிரி விசுவாசத்தின் ரெண்டு பகுதி, ஒன்று பாடுகள், இன்னொன்று ஆசீர்வாதம். பாடுகளும் இருக்கும், அதே லெவலுக்கு நமக்கு ஆசீர்வாதமும் கர்த்தர் தருவார். பாடுகள் இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை. யோபுனுடைய வாழ்க்கையில அதை நாம் பார்க்கிறோம். பாடுகள் எல்லாருடைய வாழ்க்கையில நாவது பாடுகள், ஆசீர்வாதங்கள் ரெண்டு பகுதி. விசுவாசத்தை ஓட்டத்தை ஓட முடியாமல் இருக்கிற ரெண்டு தடைகள், விசுவாச ஓட்டத்தை ஓடுவதற்கு தடையாக இருக்கிற ரெண்டு காரியம் என்னென்றால், ஒன்று பாரம், பாரம், இன்னொன்று பாவம்.
ஓட முடியாமல் பாரமான யாவும் பாவம்
பாரம், நம்மை சுற்றி இருக்கிற பாரங்கள், ஊழியத்தின் நெருக்கடி, தேவை நெருக்கடி, பல பிரச்சனைகள் மூலமாக பாரங்கள் நம்மை இந்த விசுவாசத்தை நோக்கி செல்லாமல் தடை செய்யலாம்.
அவமானம்
அல்லது பாவம், தனிப்பட்ட விதத்தில் இருக்கிற பாவம் நம்மை தடை செய்யலாம்.
சுற்றி நெருங்கி இருக்கிற பாவம்
சோ ரெண்டு இந்த தடைகளையும் தகர்த்தெறிந்து அப்போஸ்தலனாகிய பவுல் முன்னேறி சென்றார். அது மாத்திரமல்ல, விசுவாசத்தின் ரெண்டு எதிர்பார்ப்பு என்னவென்றால் ரெண்டு எதிர்பார்ப்பு என்னவென்றால் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் நம்முடைய ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது அவர்தான் நம்மை ஆரம்பித்தார்.
நிறைவு செய்கிறவருமாய்
முடிக்கிறதும் முடிக்க வைக்கிறதும் அவர்தான். ஆக இரண்டு விசுவாசத்தின் ரெண்டு தேவைகள் என்ன? விசுவாசத்தை துவக்குகிற அவர்தான், முடிக்கிறவரும் அவர்தான். அது மாத்திரமல்ல, கடைசியாக நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், ஓட்டத்தை பொறுமையோடு ஓடுவோம். நமக்கு ஆண்டவர் வித்தியாசமான அழைப்பிலே நம்மை அழைத்திருக்கிறார், ஊழியத்திலே வைத்திருக்கிறார். ஆனால் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அழைப்பிலே நாம் உண்மையாக உத்தமமாக நாம் செயல்படுவோம் என்றால், பொறுமையோடு ஓடுவோம் என்றால் கடைசி வரை அந்த ஓட்டத்தை நாம் ஓடி முடிக்க முடியும். ஆமென். தீவுகள், நியூ ஹெப்ரிடைஸ் தீவுகள் என்று ஒரு தீவுகள் இருக்கிறது. அது அமெரிக்கா தேசத்திற்கு பக்கத்தில் இருக்கிறது. அங்கே ஜான் கெட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு ஊழியக்காரர் போயிருக்கிறார். அவர் போகும்போது அந்த தேச அந்த ஹெப்ரிடைஸ் தீவுகள் தலையை வெட்டி கொல்லுகிறவர்கள், சண்டை வந்தால் தலைகளை வெட்டி கொண்டு விடுவார்களாம். யார் வீட்டில் அதிகமான தலை இருக்கிறதோ அவன்தான் தலைவன். அப்படி அந்த அந்த சமுதாயத்தில் இருந்திருக்கிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு விட்டு இந்த ஜான் எஃப் கெட்டி, நீங்கள் டியூப் யூடியூப்ல கூட போய் பார்த்தீங்கன்னா அவருடைய சரித்திரம் வரும். ஜான் எஃப் கெட்டி அவரும் அவருடைய மனைவியும் ஒரு குழந்தையும் அங்கே போகிறார்கள். ஒரு போட்ல, ஸ்டீம் போட், அந்த எலக்ட்ரிக் போட்ல அவங்க போறாங்க. அந்த அமெரிக்கா தேசத்துல இருந்து அந்த தீவுக்கு போறாங்க. போற வழியிலேயே அவருடைய மகள் வியாதிப்பட்டு மரித்து விடுகிறாள். அப்பொழுது ஆண்டவரே, நம்முடைய ஊழியத்துக்கு வந்தேனே, என் மகள் செத்து விட்டாலே என்ன செய்வது என்று அவர் கேள்வி கேட்காமல் ஆண்டவருடைய சித்தம் என்று சொல்லி அங்கே கடலிலேயே பிள்ளையை குழந்தையை போட்டு விட்டார்.
Incoming voice call from Azariah Rajkumar on SIM.
அடக்கம் அங்கதான். அதன் பிறகு அவர் அந்த ஹெப்ரிடைஸ் தீவுகள், அந்த தீவுகளை சென்று ஊழியத்தை ஆரம்பிக்க சென்றார். ஒரு மூன்று மாதத்துக்குள்ளாக அவருடைய மனைவி இறக்கிறார்கள். அந்த மனைவி இறந்த உடனே அவரே குழி எடுத்து அவருடைய மனைவி அடக்கம் பண்ணிவிட்டு மூன்று நாட்கள் அந்த கல்லறையிலே அவர் காத்து கொண்டிருந்திருக்கிறார். ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்து விடக்கூடாது என்று சொல்லி, ஏதாவது மிருகங்கள் வந்து தோண்டி கிண்டி எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி இருந்திருக்கிறார். இப்ப மகனும் இறந்தாச்சு, மனைவியும் இறந்தாச்சு, இவர் மட்டும் இப்ப தனியா இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த ஜான் எஃப் கெட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ஊழியக்காரர், ஆண்டவரே நான் வந்ததற்கு நோக்கம் என்ன, எதற்காக என்னை அழைத்து வந்தீர் என்று சொல்லி அவர் தன்னை ஆண்டவருடைய சமூகத்துல கேள்வி கேட்டாராம். கேள்வி கேட்கும்போது இரவுல ஆண்டவர் கேட்டாராம், கெட்டி நீ இன்னும் என்னை நம்புகிறாயா என்று கேட்டாராம். இது சரித்திரம், கதை அல்ல, இது சரித்திரம். கதை ஏதோ புக்கில் படிச்சுட்டு அப்படி இல்லை, இது நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிக் கொடுங்க. நீ இன்னும் என்னை நேசிக்கிறாயா? உன் பிள்ளை இறந்து விட்டது, மனைவி இறந்து விட்டது, சரிதான். ஆனால் இந்த மக்களை திருத்துவதற்கு நீ வந்திருக்கிறாய், இன்னும் நீ என்னை நம்புகிறாயா என்று கேட்டாராம். ஆம் ஆண்டவரே நம்புகிறேன் என்று சொன்னாராம். அதன் பிறகு ஆண்டவர் அவருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். என்ன தரிசனம்? அவர் கொண்டு வந்த அந்த போட்டு, அந்த போட் என்னன்னா, அந்த மக்கள்கிட்ட போகும்போது அவங்க விரட்டிட்டு வருவாங்க. சுவிசேஷத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அவரை அடிக்கிறதுக்கு வந்தா என்ன செய்வாராம், அந்த போட்ல ஏறி சேஃப்டியா பாதுகாப்பா ஒரு இடத்துக்கு வந்துருவாராம். இப்ப ஆண்டவர் அந்த போட்டை காட்டுறாரு. நீ இந்த போட்டை தானே நம்பிக்கிட்டு இருக்கிற, நீ என்ன நம்புற மாதிரி தெரியலையே, உன்னை பாதுகாத்துக் கொள்ள நான் இருக்கிறேன் என்று நீ நம்பவில்லையே, இந்த மக்களை சந்திப்பதற்காக அழிந்து போகும் மக்களுக்காக வந்தது உண்மைதான், ஆனால் என் மேலே உன்னுடைய நம்பிக்கை இன்னும் முழுமையாக இல்லையே, நீ அந்த போட்டை தானே நம்பி கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி பேசுவது போல் இருந்ததாம். காலையில எழுந்து அந்த ஸ்டீம் போட்டை தீ கொளுத்தி எரித்து விட்டார், உடைத்து போட்டு விட்டார். இனி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவரை அடிக்க உதைக்க உபத்திரவத்துக்கு வந்தால் ஓட முடியாது எங்கேயும். அப்படிப்பட்ட முழுமையான நம்பிக்கை உனக்கு வந்தால் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அதன் பிறகு அவர் அந்த ஊழியத்தை நிறைவேற்றினார். அவர் மரிக்கும் போது, நல்லா கவனிங்க, இதுதான் ஸ்டேட்மெண்ட் கடைசி நான் சொல்றது. அவர் மரிக்கும் போது அவர் கல்லறையில ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்குது. இந்த ஜான் கெட்டி இந்த தீவுக்கு வரும்போது ஒருவர் கூட கிறிஸ்தவர் இல்லை, எல்லாரும் புறஜாதிகள், எல்லாரும் இந்துக்கள். இவர் வரும்போது எல்லாரும் இந்துக்களா இருந்தார்கள். ஆனால் அவர் மரிக்கும் போது எல்லோரும் கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டார்கள். அல்லேலூயா. அந்த கல்லறையில வசனம் தானே நம்ம எழுதுவோம், ஆனா அவருடைய கல்லறை எழுதப்பட்டிருக்கு, when John Geddie enters this island there was no Christians, but when he died there was no heathens என்று ஆங்கிலத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் துவக்கி இருக்கிறோம் இந்த ஊழியத்தை, ஓடிக்கொண்டிருக்கிறோம். முடிவு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை, விசுவாசத்தை, இது முதற்கொண்டு எனக்காக, எனக்கு மாத்திரமல்ல என் பின்னை பின்பற்றுபவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த நீதியின் கிரீடத்தை நம் விசுவாசிகளும் நாமும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே அருள் புரிவாராக. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் சுருக்கமாக சொல்லி முடிவுகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.